ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, டிசம்பர் பதிமூணாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த திரு கார்த்திகை தீப திருநாள் அன்று இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினால் இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை வந்து ஏற்படுத்த போகின்றதா, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்களானது நடக்கப் போகிறது, இவர்கள் எந்த மாதிரியான சவால்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ளப் போகின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை தீப திருநாளுக்கு பிறகு இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயங்கள்லாம் நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக வந்து சொல்லப்படுது. அந்த விஷயங்கள் என்னென்ன, அந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக அமையக்கூடியதாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கடகராசி அன்பர்களே, இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது இந்த கார்த்திகை தீப திருநாளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து காரியங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா சராசரிக்கும் கூடுதலான வெற்றிகளை நீங்கள் காண்பீர்கள். சேமிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களில் முதலீடு செய்வீர்கள். திட்டமிட்டு சரியாக வந்து பார்த்திங்கன்னா செயலாற்றுவீர்கள். குடும்பத்துடன் தொலைவில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு ஆன்மீக பயணங்களை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்குமே இப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உடல் உபாதைகளானது ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். திறமைகளும் உங்களுக்கு பளிச்சிடும். அதே போல் குழந்தைகளை கண்டிப்புடன் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பீர்கள். அதே நேரம் அவர்களுடைய மகிழ்ச்சிக்காக வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலாவும் சென்று வருவீர்கள். பதற்றப்படாமல் உங்களுடைய செயல்களை செய்து முடிப்பீர்கள். தொழில் செய்பவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு குறைகளும் ஏற்படாது. ஆனாலுமே எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை வந்து பார்த்திங்கன்னா கலந்தாலோசித்த பிறகே செய்யணும். அதேபோல் தேவைக்கேற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்கவும், அதே சமயம் சந்தைகளில் போட்டிக்கு தகுந்தவாறே வந்து பார்த்திங்கன்னா விலையை நிர்ணயித்து லாபமடைய நிறையவே வாய்ப்புகளானது உள்ளது. உத்தியோகஸ்தர்கள் கடுமையாக உழைத்தாலுமே அதில் வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகள் குற்றம் காண வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக நிற்பார்கள். இதனால் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு அலுவலக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வெளியூரில் சில காலங்கள் தங்கி பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையானது உருவாகும். அலுவலகத்தில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா கடன் கிடைத்து வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் பலருக்குமே அமையும்.
அரசியல்வாதிகள் அனைவரையும் அரவணைத்து செல்வீர்கள். கட்சி மேலிடத்தினுடைய கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். அரசு அதிகாரிகளுமே உங்களுடைய நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடப்பார்கள். அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்களிடம் உயர்ந்து காணப்படும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. கலைத்துறையினருக்கு அனுகூலமான ஒரு திருப்பங்களானது உண்டாகும். பாராட்டும் பணமும் உங்களுடைய உள்ளத்தை உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் நட்புடன் வந்து பார்த்திங்கன்னா பழகுவார்கள். அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். பெண்மணிகளுக்கு இல்லத்தில் மகிழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா காண்பீர்கள். கணவரிடம் பாசத்தோடு வந்து பார்த்திங்கன்னா பழகுவீர்கள். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். தேவையற்ற கவலைகள் சிலருக்கு தோன்றலாங்க. மனதை கட்டுப்படுத்த யோகா, அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா பாராயணம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போன்றவற்றை செய்தால் கவலைகள் தேவையற்றை என்பது தன்னால் புரியும். அதேபோல் மாணவ மணிகள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். பழைய தவறுகளை திருத்தி கொண்டு புத்துணர்ச்சியுடன் வந்து பார்த்திங்கன்னா பாடங்களை படிக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையில் இருந்த ஊடல்களானது நீங்கி நெருக்கங்களானது அதிகரிக்கும். பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா பெருமை சேர்ப்பார்கள். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீர்கள். எடுத்த காரியத்தை சிறப்பாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து முடித்து பாராட்டும் பெறுவீர்கள். பணவரவானது திருப்தியை கொடுக்கும். அதே போல் வழக்கு சம்பந்தமான முன்னேற்றங்களுக்கான நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கை கொடுங்க. எதிர்காலங்கள் பற்றிய சிந்தனைகளானது உங்களுக்கு மேலோங்கும். தடை தாமதங்களானது ஏற்படும். வீண் அலைச்சலும் உண்டாகும். அதேபோல் எதிலுமே கூடுதல் கவனங்களானது தேவை. ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மன உறுதியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சொத்துக்களை அடைவதில் தடைகளானது ஏற்படும். உயர்நிலையில் உள்ளவர்களுடன் மன வருத்தங்களானது ஏற்படும்படியான ஒரு சூழ்நிலையானது வரும். உடல் ஆரோக்கியங்களானது பாதிக்கப்படலாம். கவனங்கள் தேவை. வாகனங்கள் மூலமாகவே செலவுகளானது உண்டாகலாம். எதிர்பார்த்த பணவரவும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீண் செலவுகளானது குறையும். எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதிலுமே இருந்த தடை தாமதங்களானது நீங்குங்க. வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்ப்பது நல்லது. வருமானங்களானது உங்களுக்கு கூடும். மன திருப்தியும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதங்களானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. வரவு இருந்த போதிலுமே வியாபாரங்கள் தொடர்பாக திடீர் முதலீடு செலவுகளானது உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் இருப்பது நல்லது. மேலிடத்துடன் கனிவை வந்து பார்த்திங்கன்னா அனுசரிப்பது நல்லது. உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவியாகவே வந்து இருப்பார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தில் கவனங்கள் தேவை. பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியும் இருக்கும். மகிழ்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. அதே போல் தேவையற்ற செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படலாங்க. எதிலும் கவனமாக இருப்பது நல்லது.
கலைத்துறையினருக்கு முயற்சிகளானது சாதகமான பலனையை தரும். பணவரவானது அதிகரிக்கும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலனையே தருங்க. வீண் கவலைகளானது உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கும். பணவரவானது திருப்தியை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புத்தி சாதுரியத்தினால எல்லாவற்றையுமே நீங்கள் சமாளித்து வெற்றியும் காண்பீர்கள். அரசியல் துறையினருக்கு மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற ஒரு எண்ணங்களானது ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளிலுமே சாதகமான நிலைகளானது காணப்படும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீர்கள். பேச்சு திறமைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்குமே ஆசிரியர்களினுடைய உதவியுடன் பாடங்களை வந்து பார்த்திங்கன்னா சந்தேகம் நீக்கி தெளிவாக படிப்பது நல்லது. மனதில் உற்சாகங்களானது உண்டாகும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் சோர்வானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட வாய்ப்புகளானது உண்டு. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வரக்கூடிய வருமானங்களும் தாமதப்படுங்க. திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலைகளானது இருக்கும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடைகளானது ஏற்பட்டு நீங்கும். பணவரவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த பண உதவியும் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலகம் தொடர்பான பணிகளானது வந்து பார்த்திங்கன்னா தாமதப்படுங்க. எதிலுமே கவனங்கள் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது, சாதாரணமாக வந்து பேசுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்களானது விலகும். நண்பர்கள் உறவினர்களுடைய வருகையானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையும் காட்டுவீர். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடும் முயற்சிகள் பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். செலவுகளானது அதிகரிக்கும். சாதகமான சூழ்நிலைகளானது காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களானது உண்டாகும். விட்டு சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேர்வார்கள். அதனால மகிழ்ச்சியும் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு நினைத்த இடத்தில் நல்ல வேலைகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. அதேபோல் வேலை செய்யக்கூடிய இடத்தில் அங்கீகரிக்கப்படுவீர்கள். தொழில் செய்பவர்கள் லாபகரமான முதலீடுகளில் யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ப வேண்டாம். உங்கள் மீது யார் மிகுந்த அன்பு வைத்திருக்கின்றார்களோ அவர்களை நம்பவும். குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள் விசேஷங்களானது நடக்கும். உங்களுடைய தைரியத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை வேண்டுங்கள். பிள்ளைகளின் மேல் கவனம் வைக்க வேண்டும். முன்னோர்களை அமாவாசை தோறும் வழிபட வந்து மறக்கக்கூடாது, வழிபட வேண்டும். அதேபோல் மறைவிடங்களில் சிலருக்கு அலர்ஜியானது ஏற்படலாம், கவனங்கள் தேவை. அதேபோல் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகளானது இப்பொழுது நீங்கி புதிய ஒரு உத்வேகங்களானது பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. தொழில் செய்பவர்கள் லாபகரமான முதலீடுகளில் யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ப வேண்டாம். உங்கள் மீது யார் மிகுந்த அன்பு வைத்திருக்கின்றார்களோ அவர்களை நம்பவும்.
துறையினருக்கு கடுமையாக உழைப்பின் மூலமாக முன்னேற வேண்டியதாக இருக்கும். நண்பர்களினுடைய உதவியினால நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதேபோல் அரசியல்வாதிகள் வெளியூர் பயணம் செல்ல வேண்டியும் இருக்கும். மேலிடத்திலிருந்து முக்கிய பொறுப்புகள் உங்களுடைய கையில் வரும். சந்தோஷமான செய்திகளானது வந்து சேரும். பெண்களுக்கு தாயார், தாய் வழி உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகளானது குறையுங்க. வீடு, மனை, வாகன யோகங்களானது அமையும். நெடுநாளாக இந்த ஒரு விஷயத்தில் இருந்த அந்த சுணக்க நிலைகளும் இப்பொழுது மாறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். போல தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் நீங்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனங்கள் தேவை. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.